நம்ம எதுக்காக கோயில் கட்டியிருக்கிறோம்?
போன ஆட்டாம பிடிச்சி.
கோயில் எதுக்காக கட்டியிருக்கிறோம்? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். கோயில் நம்ம எதுக்காக கட்டியிருக்கிறோம்? சாமிக்காக. சாமி கேட்டுச்சா? எந்த சாமியும் கோயில் நம்ம கட்டணும்னு சொல்லிடுச்சா? எந்த சாமியுமே எனக்கு ஒரு கோயில் கட்டின்னு எந்த சாமியும் கேட்கல. எதுக்காக கோயில் கட்டிருக்காங்கன்னா, கோயில் எந்த அளவுக்கு நாம சாமியை நம்ம பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு சாமியை நம்ம பார்த்துக்கோம். எப்படி நாம இப்ப நம்ம பிள்ளைங்க இப்ப பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கிறோம், எதுக்காக சேர்க்கிறோம்? அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போனா நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போனா கடைசி காலத்துல நம்மளை பார்த்துக்குவாங்க. அதுதான் உண்மை. அதே மாதிரிதான் நாம எதற்காக கோயில் கட்டிருக்கிறோம்னா, கோயில்ல சுவாமி எந்த அளவுக்கு நாம சாமி கும்பாபிஷேகம் பண்ணும்போது சாமியை வச்சு கும்பாபிஷேகம் முடிஞ்சு வரும் ஆட்களை எப்படி நாம சாமியை பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி இறைவன் நமக்கு திரும்பி பார்க்கும். இது எப்படின்னா, ஒரு கல்யாண வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போகும்போது மொய் வைக்கிற மாதிரி ஒருத்தர் கல்யாணத்துக்கு போவோம், ஒரு 100 ரூபாய் மொய் வைப்போம். அவங்க திருப்பி என்ன பண்ணுவாங்க? அடுத்து நமக்கு விசேஷம் வரும்போது நமக்கு அது 101 ரூபா 110 ரூபா மொய் வைப்பாங்க. அதே மாதிரிதான் நம்ம கோயிலுக்கு என்ன செய்கிறோமோ அந்த சுவாமியாக மட்டும் நமக்கு திருப்பி செய்யும். சரிங்களா? அதனால இது சங்கல்பம் என்று பெயர். சங்கல்பம் என்றால் வேண்டுதல் விண்ணப்பம். நாம் எதற்காக கோயில் கட்டியிருக்கிறோம்? இந்த கோயில் பலனாக நமக்கு, இந்த கும்பாபிஷேகத்தின் பலனாக நமக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுவாமி இப்ப சொல்லுவார். சரிங்களா? அதனால எல்லாருமே காது நல்லா கேட்டுங்க, கேட்டு அப்படியே திருப்பி சொல்லுங்க. ஏன்னா நாம் இறைவன் கிட்ட என்ன நம்ம கேட்கிறோம்னு சொல்லி தான் அவர் சொல்றார். சரிங்களா? அதனால மனதார எல்லாருமே சத்தமா சொல்லுங்க.
அப்படியே சொல்லுங்க. ஓம் மம பார்த்த சமஸ்த துரித க்ஷத்வாரக ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவதா பிரீத்யர்த்தம் ஓம் சிவ சிவ சிவசாம்ரா ஆக்னேய பிரவர்த்த மானஸ்ய சுபாभ्याம் சுபே சோபன முகூர்த்த ஆத்ய பிரம்மணக துதிய பரார்த்த ஸ்வேத வராக கல்ப வைவஸ்வத மன்வந்தர அஷ்டாத சதிதவே கலியுக பிரதமே பாத ஜம்பூத்வீபே பாரதவர்ஷ பரதக்கண்ட மேரோக தட்சிண பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமான விவகாரிகே சாந்திர சௌரமான ஷஷ்டி சம்வத்சராண மத்திய மங்களகர விஸ்வாவசு வருட
ஓம் மம பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரः ஸ்ரீ பரமேஸ்வர ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவதா பிரீத்யர்த்தம் ஓம் சிவ சிவ சிவசாம்ரோ ஆக்னேய பிரவர்த்த மானஸ்ய சுபாभ्याம் சுபே சோபன முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः திதிய பரார்த்தே வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிஹ சதிதவே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே சாந்திர சௌரமானே ஷஷ்டி சம்வத்சராண மத்திய மங்களகர விஸ்வாவசு வருட
நாம சம்வத்சர தட்சிணாயன புண்ணியகால சரத்ருதோ அஸ்ய துலாமாச சுக்லபக்ஷ ஜாயந்தி ஏகாதஸ்ய உபரி துவாதஸ்ய ஜாயந்தி சுபநட்சத்திர உத்திரா உத்தரட்டாதி நட்சத்திர அஸ்ய வாசர வாசர பிரயுக்தாய பானுவாசர பிரயுக்தாய சுபயோக சுபகரண சுபலக்ன சுபமுகூர்த்த ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாய அஸ்ய சுபதிதோ அஸ்மே கிருஷ்ணகிரி மாவட்ட போச்சம்பள்ளி வட்ட தாமோதரஹள்ளி ஊராட்சி சின்னப்பாறையூர் ஸ்ரீ சுயம்பு முத்துமாரியம்மன் நாகக்கன்னி நூதனாலய அஷ்ட பந்தன மகாகும்பாபிஷேக கர்மணி பிரதமகால சாயரக்ஷ மகாகணபதி ஆராதன புண்ணியாகவாச்சன வாஸ்து பூஜ பிரவேச பலி அனந்தர அங்குரார்ப்பண மிருத்யு சங்கரகண ரக்ஷாபந்தன துவாரஸ்ய துவாரபூஜ ஆரம்ப காலசமயே கும்பலங்கார கலாகர்ஷண தேவதானாம் அஸ்ய துவாரஸ்ய துவாரபூஜ வேதிகாட்சர அக்னிகாரிய மூலமந்திர மாலாமந்திர மகாதிரவியாகுதி மகாபூர்ணாகுதி உபசார தீபாராதன வைபவ காலசமயே அஸ்ய விழா கமிட்டி வர்க்கான ஊர் பக்தஜனஸ்ய சககுடும்பான.
நாம சம்வத்சரே தட்சிணாயன புண்ணியகால சரத்ருதோ அஸ்ய துலாமாசே சுக்லபக்ஷே ஜாயந்தி ஏகாதஸ்ய உபரி துவாதஸ்ய ஜாயந்தி சுபநட்சத்திர உத்தரட்டாரி நட்சத்திர அஸ்ய வாசரோ வாசர பிரயுக்தாய பானுவாசர பிரயுக்தாய சுபயோக சுபகரண சுபலக்ன சுபமுகூர்த்த ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாய அஸ்ய சுபதிதோ அஸ்மே கிருஷ்ணகிரி மாவட்ட போச்சம்பள்ளி வட்ட தாமோதரள்ளி ஊராட்சி சின்னப்பாறையூர் ஸ்ரீ சுயம்பு முத்துமாரியம்மன் நாககன்னி உதயாலய அஸ்ய மந்த மகாகும்பாபிஷேக கர்மணி பிரதமகால சாயரட்ச மகாகணபதி ஆராதன புண்ணியாகவாஜன வாஸ்து பூஜ பிரவேச பலி அனந்தர அங்குரார்ப்பண மிருத்யுசங்கரஹரண மர்ஜாபஜன துவாரஸ்ய துவாரபூஜ பிராரம்ப காலசமயே கும்பாலங்கார கலாகர்ஷண அஸ்ய துவாஸ்ய துவாரபூஜ வேதிகார்ச்சன அக்னிகாரிய மூலமந்திர மாலாமந்திர மகாதிரவியாகுதி மகாபூர்ணாகுதி உபசார தீபாராதன வைபவ காலசமயே அஸ்ய விழா கமண்டி வர்க்கான ஊர் பக்தஜனஸ்ய சககுடும்பான.
இப்ப எல்லாருமே அவங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் மனசுக்குள்ள சொல்லிக்காங்க. இது வரலும் நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்கிறோம். இப்ப நம்ம குடும்பத்துல பூஜையெல்லாம் யாரெல்லாம் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சுவாமிக்கு நம்ம சொல்றோம். எல்லாம் கண்ண மூடி நம்ம குடும்பத்து பேரு எல்லாம் சொல்லிக்காங்க.
சொல்லிட்டீங்களா? மம அப்படின்னு சொல்லு. மம.
மம.
மம. சக.
சக.
குடும்பானாம்.
குடும்பானாம்.
லோக.
லோக.
க்ஷேம.
க்ஷேம.
தைரிய.
தைரிய.
வீரிய.
வீரிய.
விஜய.
விஜய.
அபய.
அபய.
ஆயுள்.
ஆயுள்.
ஆரோக்கிய.
ஆரோக்கிய.
அஷ்ட.
அஷ்ட.
ஐஸ்வர்ய.
ஐஸ்வர்ய.
சித்தியர்த்தம்.
சித்தியர்த்தம்.
தன.
தன.
கனக.
கனக.
வஸ்து.
வஸ்து.
வாகன.
வாகன.
வியாபார.
வியாபார.
உத்தியோக.